நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உலகத்தில் நிறைய பேர் நம்ம வாழ்க்கை ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்து ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மேலே எழுந்து வந்துட மாட்டோமா, மிகப்பெரிய ஒரு யோகம் கிடைக்காதா, வாழ்க்கையில் நம்ம எப்போ முன்னேறது, நம்ம முன்னேறுவோம் முன்னேற மாட்டோமா, இல்லை வாழ்க்கை இப்படியே போயிடுமான்னு நிறைய பேர் புலம்பி தவிக்கிறார்கள் சார். போராட்டம் அதிகமாக இருக்குது வாழ்க்கையில். ஒரு ஒரு மனிதனும் போராடுறான் சார் அந்த பணத்துக்காக. ஆனால் எவ்வளவு போராடினாலும் பணம் வந்தாலும் கையில் தங்க மாட்டுது, உடனடியாக காலி ஆகிடுது. அப்போது ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு மனநிலையில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சார். அப்போது ஒரு மனிதன் எப்போ ஜெயிப்பான், எப்போ ஒரு வாழ்க்கையில் ஸ்திரமான வாழ்க்கையை அனுபவிப்பான்றது தெரியணும் இல்லையா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் பணபர ஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தானங்கள்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அப்போ ஒரு ஜாதகத்தில் பணபர ஸ்தானங்கள் மட்டும் தொடர்பு பெற்றிருந்தால் பரவாயில்லையா, அப்போ வாழ்க்கையில் ஜெயிச்சலாமான்னு கேட்டால் சார் ஒரு சில விதிகள்லாம் இருக்குது சார். இப்போது ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்துட்டோம்னாவே அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த நிலையிலையாவது பாதிப்படைந்து இருக்கவே கூடாது சார். அது மறைவு ஸ்தானத்தில் போயிருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாக உச்சமாக இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடக லக்னம் வைங்க. கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன் எந்த விதத்திலும் நீச்சமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டு ரெண்டில் அமரவே கூடாது இல்லையா? அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தால் அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாக உச்சமாக இருக்கணும். எந்த விதத்திலையும் அந்த லக்னாதிபதி கிடக்கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடக லக்னம், கடக லக்னத்துடைய அதிபதி சந்திரன் மிதுன ராசியில் போயிட்டு தன் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அந்த வீட்டு அதிபதி எந்த நிலையிலையும் கெட்டிருக்க கூடாது சார். கெட்டு போயிருந்தா லக்னாதிபதி கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அந்த வீட்டு அதிபதி மிதுன ராசியில் லக்னாதிபதி கடக லக்னாதிபதி சந்திரன் அந்த மிதுன ராசியிலேயே அமர்ந்து மிதுன ராசி அதிபதி மிதுன ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. சந்திரன் லக்னாதிபதி பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் என்றைக்குமே லக்னாதிபதி பலம் இழந்து இருக்கவே கூடாது. அதற்கு அடுத்த விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னத்திற்கு இரண்டாம் இடம் ஒரு பணபர ஸ்தானம், குடும்பஸ்தானம் இல்லையா, அது கல்வி ஸ்தானம் சொல்லலாம், வாக்கு ஸ்தானம் சொல்லலாம். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலேயாவது பதினோராம் வீட்டு அதிபதியோட தொடர்பு பெற்றிருக்கணும்.
இந்த தொடர்பு பெற்றிருந்தா இது ஒரு யோகத்திற்கு ஒரு அடித்தளம் சார். பதினோராம் இடத்து மிகப்பெரிய பணபலஸ்தானம், பணபரஸ்தானம். இரண்டாம் வீடு ஒரு பணபரஸ்தானம். இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் வீடும் தொடர்பு வரணும் சார். இந்த இரண்டாம் வீட்டுக்கோ பதினோராம் வீட்டு அதிபதிக்கோ அந்த ஒன்பதாம் வீடும் தொடர்பு வரணும், ஐந்தாம் வீடும் தொடர்பு வரணும். எட்டாம் வீடு திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் வீடும் எந்த விதத்திலேயாவது தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அப்போ எந்தெந்த வீடுகள்லாம் பணபரஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, அஷ்டமாதிபதினு சொல்கிறோம் இல்லையா, அந்த எட்டாம் வீட்டதிபதி தான் திடீர் யோகங்களை அள்ளி குவிக்கக்கூடிய ஸ்தானம். அதற்கடுத்து பதினோராம் வீட்டதிபதி ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று மற்றும் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும் இதில். சார் இது மட்டும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருந்துட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், இப்போ ஒரு ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி கூட தொடர்பு பெற்றிருக்காருன்னு வைங்க. இப்போ எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி கூட தொடர்பு பெற்றிருக்காருன்னு வைங்க. அப்போ எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு பெற்றிருந்தா, இல்லை ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தா, இவர்கள் வாழ்க்கையில் போராடி தான் சார் மிகப்பெரிய உன்னதமான பலனை அடைவார்கள். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். அப்போ இந்த பணபரஸ்தானங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருந்தா கண்டிப்பாக இவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் அந்த அரசனுக்கு நிகரான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் அனுபவிப்பார்கள் சார். சார் இந்த எல்லாமே ஒரு ஜாதக கட்டத்தில் இணைவு பெற்றிருக்கு சார். ஆனால் அவர் வந்து எனக்கு ஒரு அவருடைய ஜாதகத்தை அனுப்பி வச்சார். சார் நீங்கள் சொல்லும்படி எனக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கார், இரண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கு, பதினோராம் வீட்டிலேயே இரண்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்து பதினோராம் வீட்டை ஆட்சி பெற்றிருக்கிறார், கூடவே ஐந்தாம் வீட்டு அதிபதி அமர்ந்திருக்கார். அந்த எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் மூன்றாம் பார்வையை அந்த அந்த சுக்கிரனை பார்க்குறார், பதினோராம் வீட்டு அதிபதி பார்க்குறார். அப்போ நீங்கள் சொல்கிற ஸ்தானம் படி பார்த்தா ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று இது எல்லாமே தொடர்பு பெற்றிருக்குது, லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்கு. ஆனால் நான் வாழ்க்கையில் இன்னும் ஜெயிக்கவே இல்லை சார், ஏகப்பட்ட கடனில் இருக்குது எனக்கு, ஏகப்பட்ட சிக்கல், வாழ்க்கையே சிக்கல், நான் வாழ்க்கையில் இன்னும் முன்னேறவே இல்லை சார், கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வயது ஆகுது, நான் இன்னும் நீங்கள் சொல்லும் விதிப்படி தான் இருக்குதுன்னார். ஐயா உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்கன்னு. அவர் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பாருங்க, அவருடைய ஜாதக கட்டத்தில் கடக லக்னத்தில் பிறந்த அன்பர் அவர். கடக லக்னாதிபதி கடக ராசி இல்லையா, கடக லக்னம் இல்லையா, அந்த லக்னாதிபதி சந்திரன் மிதுன ராசியில் அமர்ந்து மிதுன ராசி அதிபதி ஆட்சி பெற்று அதே இடத்துல இருக்கார். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கார். அதற்கடுத்த பாயிண்ட்டுக்கு வாருங்க, அவர் சொன்ன மாதிரி இரண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன் பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய கடக லக்னத்திற்கு பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசிலேயே அமர்வு பெற்று அந்த வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் அதே இடத்துல இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். அது மட்டுமல்ல, அந்த கடக லக்னத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய கௌரவ ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதியும் அந்த பதினோராம் வீட்டிலேயே மிங்கிள் ஆயிருக்கார் சார். அது மட்டுமல்ல, இவர் சொன்ன மாதிரியே கடக லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி அந்த சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து, அதாவது மீனராசியில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக அந்த ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதியும் பார்க்குறாரு, சுக்கிரனையும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு சார். மூன்றாம் பார்வையாக அந்த பதினோராம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று தொடர்பு வந்துடுச்சு இல்லையா? அப்போ இவருக்கு ஏன் சார் கொடுக்கவே இல்லை? கிட்டத்தட்ட பாருங்க ஐம்பத்தைந்து ஐம்பத்தி ஆறு வயது ஆகுது. இவர் இன்னும் போராடி கொண்டு தான் இருக்கிறார். இந்த பணத்திற்காகவும் செல்வத்திற்காகவும் போராட்டம் போராட்டம் போராட்டம். காரணம் என்ன என்று கேட்டால், இவருடைய ஜாதகத்தை பாருங்க. கடக லக்னம், சந்திரன் வந்து மிதுன ராசியில் அமர்ந்து சந்திரன் பலம் பெற்று தான் இருக்கார். ஆனால் சந்திரன் வந்து திருவாதிரை நட்சத்திர சாரத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ இவருக்கு பாருங்க, முதல் தசையே வந்து ராகு தசை ரெண்டு வருஷம். அதற்கடுத்து பாருங்க குரு தசை. குரு யார் இவருக்கு? அந்த கடக லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக வருவார். அப்போ அதற்கடுத்து யார் பாருங்க, கடக லக்னத்திற்கு குருக்கு அடுத்து சனி தசை இல்லையா? அப்போ கடக லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியாக அந்த புதன் தசை வரும். அப்போ கிட்டத்தட்ட பாருங்க, இவருக்கு ராகு தசை ஸ்டார்ட் பண்ண ரெண்டு வருஷம் கழிச்சு ஆறாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி எல்லாமே வந்து வரக்கூடாத தசைகள் எல்லாமே அடுத்தடுத்து வந்து இவர் வந்து நிலைக்குலைய வைத்ததுக்கு காரணம், ஒரு ஜாதகருக்கு ஆறாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டதிபதி தசா காலம் வரவே கூடாது சார். இவருக்கு அடுத்து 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 வந்து இவருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மிகப்பெரிய வேதனைகளையும் சோதனைகளையும் மட்டுமே இவர் அனுபவித்திருக்கார். எத்தனை வயது காலம் வரைக்கும்? பதினை ஐம்பத்தைந்து வயது காலம் வரைக்கும், ஐம்பத்தி ஆறு வயது காலம் வரைக்கும் இவருக்கு போராட்டம் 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 சார். ஆனால் இவர் ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லக்னாதிபதி பலம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும், பன்னிரெண்டாம் வீட்டில் லக்னாதிபதி பலம் பெற்று அமர்ந்து இருந்தாலும் வீட்டதிபதி பலம் பெற்றிருக்கார் இல்லையா? அப்போது இவருக்கு பாருங்கள் ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று தொடர்பு பெற்றிருந்தாலும் அவருக்கு அந்த செல்வத்தை கொடுக்கவே இல்லைன்றதுக்கு காரணம் ஆறாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தொடர்ந்து அடுத்தடுத்த தசாக்காலம் வந்து இவரை நிலை குலைய வைத்தது.
இவர் என்றைக்கா இருந்தாலும் இவருக்கு வந்து பாருங்க ஐம்பத்தி ஐந்து வயது காலத்துக்கு பிறகு வரக்கூடிய இவருடைய தசா காலம் பாருங்க, கேது தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேது இவருக்கு பாருங்க லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில் கேது அமர்ந்து கேதுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி பெற்றிருக்கார். கேதிற்கு பத்தாம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்றிருக்கார். கேதுக்கு சாரம் கொடுத்த அந்த சந்திரனும் புதனா கூட சேர்ந்து மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கார். அப்போ இதற்கடுத்து தான் சார் இவருக்கு யோகமே ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் தான் யோகமே ஸ்டார்ட் ஆகும். கேது தசையிலேருந்து அப்படியே கிராஜுவலாக ஸ்டார்ட் ஆகும் சார். அடுத்து பாருங்க, பதினோராம் வீட்டதிபதி பாதக ஸ்தானத்தில் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் தான் பாதத்தை கொடுக்கும். எப்பவுமே வந்து கட்டி போட்டு அடிச்சுட்டே இருக்கா சார் பாதகம். ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு பாயிண்ட்ல தான் கொடுக்குமே தவிர மொத்தமே பாதகத்தை கொடுக்குன்னு சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இந்த ஜாதகத்திற்கு பாருங்க சனி பார்வையும் உள்ளது, ஐந்தாம் வீட்டும் சேர்ந்து அமர்ந்துள்ள சார். அது மட்டுமல்ல, இரண்டாம் வீட்டில் குரு அமர்வு பெற்றிருக்கார். அந்த ஐந்தாம் வீட்டதிபதி செவ்வாய், கடக லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டினுடைய செவ்வாய் பாருங்க பதினோராம் வீட்டில் அமர்ந்து நான்காம் பார்வையா இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி குருவையும் பார்க்கிறார். அப்ப இதுல பாருங்க, இந்த கேது தசையிலிருந்து தான் சார் மிடில் இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா முன்னேறி முன்னேறி அதற்கடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை மிக பிரம்மாண்டத்தை நிச்சயம் கொடுக்கும் சார் இவருக்கு. அப்ப இவருக்கு சார் ஒரு ஜாதக கட்டத்துல எப்ப இவருக்கு கொடுக்கணும் எப்ப கெடுக்கணுன்றது இவர் வந்து பிறக்க சொல்லவே ஜாதகத்துல ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் வந்திருக்கார். ஆறு ஆறாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டதிபதி தசா காலத்தில் இவர் அந்த கர்ம பலனை அனுபவிக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இந்த விதியை இந்த கேது தசையிலேருந்து உடைப்பார் சார். இந்த கேது தசை மிடில் இருந்து ஸ்டார்ட் ஆகும், இவருக்கு அந்த மிகப்பெரிய புகழை கொடுக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய சுக்கிர தசையில கண்டிப்பாக இவர் ஒரு செல்வந்த நிலையை நிச்சயம் அடைவார் சார். சார் எப்போ கொடுக்கணுன்றது ஜாதக கட்டத்தில் எழுதப்பட்ட விதி சார். எப்போ கொடுக்கணுன்றது அந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் தான் நிர்ணயிக்கும். அப்போ இந்த சுக்கிர தசை மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை, மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை, மிகப்பெரிய செல்வந்த நிலையை, மிகப்பெரிய புகழ்ச்சியை, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டு அதிபதியும் அமர்ந்து கூடவே அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றதுனால அந்த பாதகம் கொஞ்சம் டெமாலிஷ் ஆகும். அது மட்டுமல்ல, எட்டாம் வீட்டு அதிபதி பார்வையும் பெறுவதனால அந்த பாதகத்தை கொடுக்காம இவருக்கு வந்து மிகப்பெரிய சாதகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை நிச்சயம் ஒரு வாழ்க்கையில அனுபவித்த பிறகு தான் சார் இவருடைய உயிரே இவர்கிட்ட இருந்து பிரியும். அப்படிப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஜாதகம் வரணும் சார். என்றைக்கா இருந்தாலும் உங்க ஜாதக கட்டத்தில் நேயர்களே செக் பண்ணிக்கிங்க. உங்க லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் இரண்டாம் வீட்டதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி இவர்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க. இப்படி தொடர்பு பெற்றிருந்தால் என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் ஒரு செல்வந்த நிலையை, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மையை நிச்சயம் அடைவீர்கள் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.